Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சம்திங் ரொம்ப சொசைட்டிக்கு ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த இந்த ஒரு மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ட் ஜாய் கிறிசில்டாவோட அந்த marriage issues. Actually I do I won't call it as a marriage, with all due respect to that woman. So என்னன்னா, நம்ம வந்துட்டு இந்த ரொம்ப சொல் ஒரு பழமொழி இருக்குது, விறகடிச்ச கம்பு விறகுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிட்டாங்க. லைக் நம்ம வந்து we are not uneducated, we ஆர்னு நம்ம பொதுவாக சொல்ல முடியாது. Especially when we are talking about Madhampatti Rangarajan and Joy Crizildaa பற்றி பேசும்போது, they are not uneducated or they are not very socially aware people. They I mean அப்படி இல்லாமல் இல்லை, they are aware, socially aware people. அவங்களுக்கு வந்து சொசைட்டினா என்னன்னு தெரியும், ஊர் உலகம் பற்றி தெரியும், லாஸ் பற்றி தெரியும், லவ் பற்றி தெரியும். They know they knew everything, right? So அவ்வளோ தெரிஞ்சிருந்தும் ஆஹ் ஆஹ் எப்படி வந்துட்டு இந்த ஒரு ஜாய் கிறிசில்டா இந்த ஒரு டிசிஷனுக்குள்ளே போனாங்கன்னு எனக்கு ஒரு கொஸ்டின். இப்போ நீங்கள் கேட்கலாம், எதுக்கு நீ பொண்ணை கேட்குற பையனை கேட்கலையான்னு கேட்குறீங்க. So my answer would be, இப்போ நடு ரோட்டில் நிற்கிறது யாரு? அதனால் பையன் பண்ணலாமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பையன் பண்ணுறது ரைட்டுன்னு நான் சொல்லலை. அவன் ஒரு பண்ணுறது கண்டிப்பாக தப்பு தான். ஆனால் இப்போ வந்து அதிகமான இழப்பை சந்திக்க போகிறது ஒரு பெண் தானே. ஸோ அப்படி ஒரு அல அதிகமான இழப்பை ஒரு பெண் சந்திக்கும் போது ஒன்று அதை விட்டு வெளியே வர்றதுக்கு நம்ம தைரியம் இருக்கணும், அல்லது அதில் மோதி பார்க்கறதுக்கு முடியணும். இப்போ மோதி பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்துட்டு டிவோர்ஸ் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கூட still Vijay awards, Vijay tele awards முதற்கொண்டு வரக்கூடிய ஒரு ஆளால் எப்படி வந்துட்டு செகண்ட் ஒய்ஃபை லீகலாக்க முடியும்? மேபி சொத்து பெற முடியும், மேபி I மீன் சட்டத்தில் வந்துட்டு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்க்கும் ஏதோ ஒரு சிலப்பட்ட ஒரு ஃபேவரான ஒரு லாஸ் இருக்கிறதுனால அது மூலியமா சில பல ஃபினான்ஷியல் ஹெல்ப்ஸ் வேணால் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர, அதை தாண்டி ஒரு ஒரு லைஃப் பார்ட்னர் திரும்ப என் கூட வரணும்னு எப்படி சொல்ல முடியும்? அது என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின். செகண்ட் வந்துட்டு, இதெல்லாம் தெரியாத ஒருத்தர் இதை பண்ணலை, தெரிஞ்சிருந்தும் நீங்கள் பண்ணுறீங்களே, அதுவும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம இருக்கோம், இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் இன்னொரு பெண்ணுக்கு பண்ணின துரோகம் தான் உங்களுக்கு பண்ணுது. கேட்டால் இந்த வனிதா விஜயகுமார் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க செப்பரேஷனில் இருந்தாங்க, நான் அப்போ போய் இருந்தேன்னா, எஸ்ங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் செப்பரேஷனில் இருந்தாங்கன்னா there is a possibility to rejoin, right? அந்த செப்பரேஷன் வந்துட்டு ஒரு ஒரு ஐ மீன் குறைஞ்சபட்சம் ஒரு ஊர் பஞ்சாயத்துலையாவது ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாங்க, லைக் இவங்க வந்து எனக்கு வேண்டாம், நான் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாவது இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இது எதுவுமே இல்லாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் you are stepping in. So அப்படி ஸ்டெப்பிங் ஸ்டெப்பின் ஆகிறச்ச நீங்கள் வந்து நீங்கள் எல்லா அதோட கான்சிக்வன்சஸ்க்கு ரெடியாக இருக்கணும். ஃபர்ஸ்ட். செகண்ட் விஷயம். தேர்ட் ஒன் என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு லிவ்இன்ல தான் இருந்திருக்கீங்க. இன்னும் ஏன்னா எப்படி நான் சொல்கிறேன்னா, இது எதுக்கு நான் ஒரு மேரேஜாக நான் ஆத்தென்டிகேட் நான் பண்ண மாட்டேன். பேசிக்கலி எதுக்குன்னா, மேரேஜ் தான் பண்ணுறாரு மாதம்பட்டி ரங்கராஜன். மாதம்பட்டி ரங்கராஜன் குக் வித் கோமாளியில் ஒரு ஜட்ஜி, ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி அவர் மிகப்பெரிய பணக்காரர். ஸோ ஒரு மிகப்பெரிய பணக்காரர் தன்னோட பொண்டாட்டியை எதுக்கு ஒரு வாடகை வீட்டு வாடகை ஃப்ளாட்டில் தங்க வைக்கணும்?
இதை வெளியே இருந்து பார்க்குற நம்மளுக்கே இந்த கொஸ்டின் வரும்போது அந்த வீட்டில் வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கு எப்படி இந்த கொஸ்டின் எழாமல் இருந்ததுன்னு எனக்கு தெரியல. அவங்க சொத்து எனக்கு வேண்டாம், ஜாய் கிறிசில்டா ஹெர்செல்ஃபே ஒரு பெரிய பணக்காரியாக இருக்கிற பட்சத்தில் கூட எதுக்கு வந்துட்டு ஒரு வாடகை ஃப்ளாட்டில் தங்க வைக்கணும்? நீங்கள் தான் கல்யாணம் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோ செப்பரேட் ஆகிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட கான்டாக்டே இல்லை. மாதம்பட்டி ரங்கராஜ் சொல்கிறாரு எனக்கு யாருமே இல்லை, எனக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்கிறாருன்னா கூட அவரை வந்துட்டு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களை பார்த்துக்கிறதுக்கு தான் வீட்டுக்கு கூட்டு போயிருக்கலாம், அல்லது உங்களுக்குன்னு தனி வீடு கொடுத்துருக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கொடுத்துருக்கலாம். இது எதுவுமே இல்லாமல் ஒரு வாடகை ஃப்ளாட்டில் இருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டேன், என்னை அடிச்சாரு இப்படிலாம் சொல்கிறச்ச, அப்போது வாடகை ஃப்ளாட்டில் இவ்வளோ பெரிய பணக்காரரோட பொண்டாட்டி எதுக்கு இருக்கணும்? அப்போ அப்போவே உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கணும். அது வரல. மேபி காதல் கண்ணை மறைக்குது. ஒரு பெண்ணாக இருக்கும் போச்சுல நீங்களும் ஆதரவிட்டு இருந்ததா நீங்கள் சொல்கிறீங்க. சிலர் சொல்கிறாங்க மாதம்பட்டியால் தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபே டிவோர்ஸ் பண்ணதா சொல்கிறாங்க. ஏன்னா I am just respecting your decisions அதில். ஏன்னா ஒரு லவ்னு வர்றச்ச வந்துட்டு ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ அதில் நம்ம லவ் தான், நம்ம ஹார்ட் தான் முடிவெடுக்குது, பிரெயின் ஆக்டிவேட்டாக இல்லை. பட் அது இவ்வளோத்துக்குள்ளவா? ஏன்னா இவ்வளோ பெரிய பணக்காரர் வீட்டுக்கு பொண்டாட்டியாக போகும்போது யாருக்காக இருந்தாலும் தெரியும் நம்ம ஏன் வாடகை வீட்டில் இருக்கோம். இப்படி ஒருத்தரை கெட்டுனா அவர் பணத்தை நம்ம அனுபவிக்கவே கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே. பணத்துக்காண்டி லவ் பண்ணக்கூடாது, லவ் பண்ணும்போது பணத்தை வாங்கினா தப்பு கிடையாதுங்கிறது தான் என்னோட ஃபீலிங். ஸோ அப்படி இல்லை, அவ்வளோ லவ் இருக்குது, ஒருத்தர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் வாழ்றீங்கும் போது நீங்கள் வாடகை ஃப்ளாட்டில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன? செகண்ட் விஷயம். இன்னொன்று, நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அதை ஏன் அவர் சோஷியல் மீடியாவில் அவர் போடவே இல்லை? It's her you know அவரோட டிசிஷனாக இருக்கலாம். நீங்கள் போடும்போது கூட அதை வந்துட்டு கொலாபரேட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஓகே, சோஷியல் மீடியாவில் போடலை, ஏதோ ஒரு அது சோஷியல் மீடியா பேஜை வந்துட்டு அவர் வந்துட்டு ஃபுல்லி ப்ரொஃபஷனல் பேஜாக வச்சிருக்காரு. அதனால வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுமே போடலைன்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு அது ஓகேன்னு வச்சுக்கிட்டா கூட எதுக்கு வந்துட்டு உங்களை அஃபிஷியேட் பண்ணல? அது வந்துட்டு ஒரு அஃபிஷியலாக மாற்றணும் இல்லையா? அது நடக்கவே இல்லை. வாடகை வீட்டில் வச்சுருக்காங்க, உங்களுக்குன்னு எதுவுமே பொருட்கள் எதுவுமே கொடுக்கல நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்கல. இப்படிலாம் இருக்கும்போது உங்களுக்கு சந்தேகம் வரலையா அப்படிங்கிறது என்னோட இன்னொரு கொஸ்டின். இன்னொன்று, இப்படி ஒரு நிலமையில இருக்கும்போது மூணு அபார்ஷனுக்கு அப்புறம் இந்த குழந்தைய உண்டாக வேண்டிய அவசியம் என்ன? ஸோ எனக்கு தெரிஞ்சு இனிஷியலி இந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் ஆரம்பிக்கிறது வந்துட்டு ஒரு விதமாக லிவ் இன்ல இருக்கும், லஸ்ட்டில் தான் வந்து வந்து இந்த ரிலேஷன்ஷிப் is getting started. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகி ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு இதுக்கப்புறம் நம்மளை விட்டு இவர் போயிடுவாருங்கிற பயத்தில் தான் இந்த லேடிஸ் வந்துட்டு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறாங்கங்கிறது தான் எனக்கு படுது. இதில் வந்துட்டு ரங்கராஜ், மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ணுறது ரைட்டான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை சப்போர்ட் பண்ண முடியாது. ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது இன்னொரு ரிலேஷன்ஷிப்பில் இன்வால்வ் ஆகிறது சட்டப்படி மட்டும் இல்லாமல் தார்மீகப்படி அது தப்பு. ஒரு மனசார வந்துட்டு ஒருத்தர் கூட தான் இருக்கணும். ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது இந்த கான்செப்டே வந்து என்னன்னா, நம்ம வந்து ஒருத்தர் கூட இன் நம்மளோட எமோஷன், நம்ம லவ், ஒரு ஹார்ட்டு, ஒரு சோல், நம்ம பாடி எல்லாத்தையும் ஒருத்தருக்கு இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம அதை இன்னொருத்தருக்கும் இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதை வந்துட்டு அதுக்கு வந்துட்டு வேற ஒரு டேர்ம் இருக்குது. I don't want to mention that here. So அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது நம்ம வந்துட்டு இன்னொருத்தர் லைஃப்பில் தான் நம்ம பாட்டாக போகிறோம். அதை வந்துட்டு மாதம்பட்டி பண்ணாலும் இன்னொருத்தர் ஜாய் கிறிசல்டா பண்ணாலும் அது ரொம்ப தவறான செயல். இன்னும் நான் ஓப்பனாக சொன்னால் ரொம்ப கேவலமான செயல். What you know Rangaraj did was really very cheap. அதில் வந்து விஷயமே இல்லை. ஆனால் இப்போ ஜாய் கிறிசல்டா எங்கே போய் நியாயம் கேட்பாங்க? என்ன நியாயம் கேட்பாங்க? ஏன்னா நீங்களே பண்ணது இன்னொரு பெண்ணுக்கு துரோகம். இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு வந்துட்டு, I don't even want to mention her name because அவங்களுக்கு இந்த சீனில் வந்து இடமே இல்லை. ஸோ அவங்களோட நேம் வந்துட்டு இதில் வந்து சர்க்குலேட் ஆகிறதே ஒரு வந்துட்டு ஒரு அவமானமாக நான் கருதுறேன். அந்த அதாவது ச- ம- ரங்கராஜ், மாதம்பட்டி ரங்கராஜோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வந்துட்டு இதில் எதுவுமே அவங்க சொல்லலை. சொல்லலைங்கும்போது அவங்க சம்மதமும் சொல்லலை, எதிர்ப்பும் சொல்லலை. அதுக்கு என்ன ஆங்கிளும் இருக்கலாம். பட் அவங்க எதுவுமே சொல்லலைங்கிறது வந்துட்டு அவங்க மேலே ஒரு மரியாதையை தான் கொடுக்குது. இன்னொன்று, என் புருஷன், ஐ மீன், எனக்கு அந்த ஒரு பொண்ணோட இடத்துல இருந்து பார்க்கும்போது, என் புருஷனை நான் பிரிஞ்சிருக்கேன்ப்பா, கொஞ்ச நாள் கழிச்சு என் புருஷன் கூட நான் சேர்த்துக்கிட்டேன், அவருக்கு ஏதோ தவறான பழக்கம் இருந்துச்சு, அதை நான் மன்னிச்சிட்டேன், இதை நான் ஏற்றுக்கிட்டேன்னு சொல்றது வந்துட்டு என்னைய பொறுத்த வரைக்கும் it's her opinion. அதை நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறதுக்கு we are nobody. So அந்த அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் ரைட். மாதம்பட்டி வந்துட்டு ஒரு என் பொண்டாட்டியை பிரிஞ்சிருந்தேன், பொண்டாட்டியை பிரிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு சேர்ந்துட்டேன், அந்த விஷயம் ரைட். ஆனால் இங்கே ஒரு குடும்பத்தை செட் பண்ணி, இந்த குடும்பத்துக்கு குழந்தைலாம் கொடுத்து, அபார்ஷன் பண்ணி வாழ்ந்து, திரும்ப குழந்தைய உண்டாக்கி, இது வந்துட்டு ரொம்ப பெரிய தவறு. ஸோ சட்டம் வந்துட்டு இதுக்கு தகுந்தாப்புல மாற்றப்படணும். But at the same time இந்த சட்டம்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் எல்லாமே இப்போ இந்த கொரோனா அந்த மாதிரி பேண்டமிக் சுச்சுவேஷன்ஸில் எப்போவுமே ஒரு இமீடியட் ஆக்ஷன் எடுப்பாங்கல்ல. அதாவது நம்ம இனிமே வராமல் இருக்கிறதுக்கு அது காரணத்தை தோண்டி இது இதை ஆராய்ச்சி பண்ணி எடுக்கிறது வந்துட்டு ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன். ஆனால் இமீடியட் ஆக்ஷன் ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் ஒன்று இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் எய்ட் என்னன்னா நம்ம வந்துட்டு பெண்கள் சேஃப்டியாக இருக்கிறது தான். அதுவும் இன்னொருத்தி புருஷன் மேலே ஆசைப்படுறது வந்துட்டு, I mean, it's it's becoming a fashion. நம்மளுக்கு பாய்ஸ்க்கு எப்படி ஆன்டிஸ் பிடிக்குதோ, பா கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு அங்கிள்ஸ் பிடிக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. பட் அப்படி இது ஒரு உண்மையாக இருந்துச்சுன்னா நிறைய அங்கிள்ஸ் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு feeling. I mean, jokes apart, that is the serious thing. So இன்னொருத்தி இன்னொருத்தங்க புருஷன் மேலே ஆசை வருதுன்னா அது என்னது? எனக்கு புரியுது, உங்கள் லவ் புரியுது. அந்த லவ் வந்துட்டு அவங்க அப்படி சொன்னாங்க, நீங்கள் நம்புனீங்க, அது எல்லாமே with all due respect your love, your feelings, your emotions, I am giving all that respect to you. But ஒரு குழந்தைன்னு ஒன்று பெக்கும்போது it is a scene of a bedroom, right? So அது வந்துட்டு it is an intimate thing. Intimate திங்னு அந்த இன்டிமேட் அந்த வார்த்தையே வந்துட்டு it's something very personal. ரொம்ப ஒரு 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 ப்ரைவேட் ஏரியாவில் நடக்கிற ஒரு விஷயம், ப்ரைவேட் ஏரியாவை பற்றின ஒரு விஷயங்கள். ஸோ இதெல்லாம் இன்வால்வ் ஆகிறச்ச உங்களுக்கு தோணலையா? அந்த கொஷின் ஒரு தடவை வரும்போதுன்னு தோணலை, தெரியாமல் நடந்துருச்சு. சில நேரங்களில் சில மனிதர்கள் எல்லாத்துக்கும் சலனம் ஏற்படும். Okay, I am accepting this. மூணு அபார்ஷனுக்கு அப்புறமா, so there is a planning அப்படின்னு தான் எனக்கு படுறது. இது வந்துட்டு ஜாய் கிறிசல்டாக்கு ரொம்ப அஃபென்சிவாக இருக்கலாம். பட் இப்படி தானே உலகம் பேசுங்கிறது என்னோட பாயிண்ட். என்னன்னா இதில் இதை எப்படி நீங்கள் நியாயப்படுத்திக்க போறீங்க? இப்போ வந்துட்டு இன்கேஸ் ஜாய் கிறிசல்டா நியாயம் ரைட்டுன்னா கூட, I don't think so, but என்னோட பர்சனல் ஒப்பீனியன் தள்ளி வச்சுட்டு இன் ஜென்ரல் ஜாய் கிறிசல்டாக்கு நல்லது நடக்கணும்னு யோசிச்சா கூட எப்படி நட- கிடைக்க போகுது? உங்களோட relationship is not authenticated relationship, it is not legitimate or it is not legal, it is not worthy enough to no argue, because நீங்கள் வந்துட்டு வாழ்ந்தது இன்னொருத்தி புருஷன் கூட.
That is actually, you know, according to Constitution of India, you are you were living with uh, someone's husband. So அப்போ வந்துட்டு உங்களுக்கு எப்படி நீங்கள் இப்போ அழுறீங்க, எனக்கு புரியுது. உங்கள் அம்மா அழுறாங்க, சிவசங்கரி அவ்வளோ வீடியோ எடுத்து போடுறாங்க. I can understand I can understand your pain. If you are in true love, I can understand that. அது இது எல்லாமே if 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 தான், இஃப் கிளாஸில் தான் இருக்குது. I I I can not be sure about it. Why? நான் வந்து ஷுவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே ஷுவராக இல்லைங்கிறது தான் எங்கள் விஷயமே. ஸோ my dear ladies, இது வந்துட்டு it is not about Rangaraj, it is not about Joy Crizildaa, it is not about Vanitha Vijayakumar, whoever it is. நம்ம அந்த சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை வெல்லும், வீழ்வேன் என்று நினைத்து இந்த வீழ்வேன் என்று நினைத்தாயோ, இந்த மாதிரியான ஷோஸ் எல்லாம் நம்மளை நம்ம வந்துட்டு நிறைய பேர் இதை இது பேர்ன் பண்ணுறாங்க, அதை டேபூவாக நினைக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயம் அந்த ஷோஸ்லாம் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமே இதுதான். இந்த மாதிரியான சில சட்டங்களை நம்ம கற்றுக்கணும். என்னன்னா, இன்னொருத்தி புருஷன் மேலே ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி கேவலப்பட்டு தான் நிற்கணும். இந்த முதல் மரியாதை படத்தை வந்துட்டு நல்லா நம்ம க்ளோரிஃபை பண்ணி வச்சிருக்காங்க ஐ மீன் தமிழ் சொசைட்டியில், ரைட், தமிழ்நாட்டில், ரைட், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா ஒவ்வொரு படங்கள் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் மேரேஜ் இருக்கும், அது ஒரு ஃபோர்ஸ்ட் மேரேஜாக இருக்கும், ரெண்டு பேர் பிடிக்காம கட்டியிருப்பாங்க. அது காலப்போக்கில் என்னமோ வாழ்ந்துருவாங்க, அவங்க குழந்தெல்லாம் பெற்றுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு பிடிக்காமலே வாழ்ந்துட்டு இருந்ததாகவும், அந்த ஒரு ஏக்கத்தில் இருக்கிற ஒரு கணவனுக்கும் ஏக்கத்தில் இருந்த ஒரு மனைவிக்கும் இன்னொருத்தர் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு அந்த காதல் வந்துட்டு புனிதமானது. இந்த ஒரு பஜ்ரா மஸ்தானியா அந்த படம் எனக்கு தெரியல, பிரியங்கா சோப்ரா நேம் தெரியல, அந்த படம் தெரியுது. பிரியங்கா பஜ்ரா மஸ்தானி தான், பிரியங்கா சோப்ரா அண்ட் ரன்வீர் சிங், தீபிகா படுகோன். அதில் வந்துட்டு என்னதான் வந்துட்டு கிருஷ்ணர் வந்துட்டு கிருஷ்ணா என்னமோ சொன்னாலும் இன்னொருத்தர் தான் சொல்கிறாங்க, அந்த மாதிரி வரும்ல. இந்த மாதிரியான கதைகளை க்ளோரிஃபை பண்ணி இந்த செகண்ட் லவ், அதாவது செகண்ட் மேரேஜுக்கு அப்புறம், ஐ மீன் ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு அப்புறம் வர்ற ஒரு செகண்ட் லவ்வை வந்துட்டு க்ளோரிஃபை பண்ணி அதை ரொம்ப நியாயப்படுத்தி அதை வந்துட்டு அதுதான் ட்ரூ எமோஷன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறது வந்துட்டு ஒரு சுய கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதுன்னு தான் எனக்கு படுது. ஏன்னா ஐ நோ என்னோட ஏஜுக்கு எனக்கு புரியுது that ஏன்னோ கல்யாணத்துக்கு அப்புறமும் காதல் வருது, நம்ம சைட் அடிக்கிறோம், கல்யாணத்துக்கு அப்புறமும் நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் இன்னொருத்தர் மேலே வருது, இதெல்லாம் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. எஸ், எல்லா சமயத்துலையும் வருது. ஆனால் அதை கட்டுப்பாடோடு இருக்கிறது தானே நம்ம தமிழ் கண் பண்பாடு கலாச்சாரம். நீங்களா தூக்கிட்டு வரீங்கல்ல, அவங்க அப்படி ட்ரெஸ் போட்டா, அவ இப்படி பண்ணா, இப்படி கண்ணை காமிச்சா, இதெல்லாம் சொல்கிறோம்ல. இப்படி தூக்கிட்டு வர்றவங்க புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் வரும், நம்ம உடம்புல இருந்து ஒரு ஹார்மோன் சுரக்கு, அந்த ஒரு ஃபீலிங்ஸ் வருது, எல்லாமே எனக்கு புரியுது. பட் அதை தாண்டி வந்துட்டு நம்ம ஒரு கட்டுப்பா அதை கட்டுப்படுத்திட்டு நம்ம கலாச்சாரத்தையோ அல்லது நம்ம குடும்ப மானத்தையோ நம்ம ஒரு கற்பையோ ஒரு தனி மனித ஒழுக்கத்தையோ காப்பாத்துறது தானே ஒரு சுய கட்டுப்பாடு. ஸோ இது வந்துட்டு நான் பாய்ஸ் கேர்ள்ஸுக்கு மட்டும் இல்லை பாய்ஸ்க்கு கூட சொல்லுவேன் தட் நம்மளுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். வரும்போது அதை பயன்படுத்துறவனா சாமர்த்தியசாலியாக பார்க்கறதுங்கிறது வந்துட்டு ஒரு உங்கள் சுய கட்டுப்பாடு, உங்கள் சுய ஒழுக்கத்தை ஒரு கொஷின் பண்ணுற ஒரு விஷயமா தான் இருக்குது. அது ஒரு கேவலமான ஒரு விஷயமா தான் நான் கருதுறேன். நீங்கள் நினைக்கலாம் நீ ரொம்ப ஒழுக்கமா, கண்டிப்பாக நான் அவ்வளோ பெரிய ஒழுக்கமான்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம எல்லாருமே தப்பு பண்ணியிருப்போம். பட் மூணு தடவை அபார்ஷன் பண்ணி நாலாவது தடவை போய் நிற்கிற அளவுக்கு கெட்டவனா கேட்டிங்கன்னா I don't think so No, I don't put myself over there. So basically நம்ம தப்பு பண்ணலாம், பட் அந்த தப்பு வந்துட்டு தொடர்ந்து ரிப்பீட் பண்ணுறது வந்து it is a thing. So அது வந்துட்டு ஜாய் கிறிஸ்டல்டா விஷயத்தில் நடக்குது. அதை வந்துட்டு இதில் யார் சைடுமே நம்ம எடுக்க முடியாது. ரெண்டு பேர் பண்ணதும் தப்பு. இதில் பாவம் வந்துட்டு அந்த ரங்கராஜ், மீன் மாதம்பட்டி ரங்கராஜோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் மட்டும்தான். இவங்க ரெண்டு பேருமே இந்த what ever அவங்க சுச்சுவேஷனுக்கு ரொம்ப தகுதியான ஆட்கள் தான். அவங்க கர்மா வந்துட்டு will play their role play its role. அதனால் வந்துட்டு அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுல இருந்து நம்ம சொசைட்டி ஆஸ் சொசைட்டி நம்ம இந்த நெகட்டிவிட்டிலேருந்து நம்ம என்னதை பாசிட்டிவிட்டி நம்ம சக் பண்ணிக்கலாம்னா, இந்த you know இந்த மாதிரியான ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் we shouldn't be a part. அப்படியே இருந்தாலும் we cannot expect this. இது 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 இதோட கான்சிக்வன்ஸ் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் உள்ளே போறீங்கன்னா, I don't say it's right, but it's up to you. But இதை கான்சிக்வன்சஸ் எனக்கு தெரியும், இதை வந்துட்டு எனக்கு எனக்கு தகுந்த சூழ்நிலையில நான் தகுந்த மாதிரி நான் வந்துட்டு டிஃபைன் பண்ணிக்குவேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, you are also no you are not a victim, you are also again இந்த you know same side. நீங்கள் வந்து நீங்களும் உங்களை பாதிச்சவருக்கும் பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. இதுக்கு வந்து சட்டமும் ஒத்து போவாதுங்கிறது வந்து தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெரிய வை- தெரிய வைக்கிற ஒரு விஷயம். So my dear girls, my dear boys, என்னைய ஃபாலோ பண்ணுற அல்லது என் பேச்சை கேட்குற நிறைய பேர் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கீங்க, எனக்கு தெரியும். ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, நம்ம வந்து எந்த பிரச்சனை நம்மளை யாருமே டச் பண்ணாமல் இருக்கும்போது நம்ம ஒழுக்கமாக இருக்கிறது வந்துட்டு பெரிய ஒரு ஒழுக்கம் இல்லை. நம்மளுக்கு நிறைய அப்ரோச் வரும்போது ஒரு சுய கட்டுப்பாடோடு இருக்கிறது தான். அங்கே தான் நம்மளோட வளர்ப்பு, நம்மளோட ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம்லாம் தெரி இருக்குது, ரைட்? ஸோ அதை வந்துட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்குன்னு தப்பே பண்ணாதீங்க, புனிதனாக வாழுங்கள், நான் ஒரு புனிதன், நீங்களும் ஒரு புனிதனாக வாழுங்க அப்படி நான் சொல்லலை. தப்பு பண்ணுறோம், பட் எஸ், பட் வந்துட்டு அதை ரிப்பீட் பண்ணும் போச்சுல அதோட பாதிப்பு, அதோட சேதாரம் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அது வந்துட்டு இதில் வந்துட்டு ஆண் பெண்ணுங்கிறத தாண்டி யார் ரொம்ப லவ் வைக்கிறாங்களோ அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இப்போ கிறிசில்டா தான் அழுதுட்டு இருக்காங்க, ஜாய் கிறிசில்டா தான் அழுதுட்டு இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஷோக்கு தான் போயிட்டு இருக்காரு. அதனால ஹென்ஸ் ப்ரூவ்ட், ரைட்? ஸோ பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, அறிஞ்சிக்கோங்க. ஸோ அதாவது ஒரு காதல்னு ஒன்று வைக்கிறோம்னா அந்த காதலுக்கு எக்ஸ் இருந்தால் பரவாயில்ல, எக்ஸ் ஒய்ஃப் இருந்தால் அது கூட எக்ஸாக இருந்தால் ஓகே. ஒய்ஃப் கரண்ட்டில் இருக்கும்போது நானும் அந்த சேம் போட்டில் செயலாகிறேங்கிறது வந்துட்டு it's never going to help you. அதுதான் இந்த விஷயத்தில் நடந்தது. ஸோ இதுதான் என்னோட கருத்து மக்களே. உங்களோட கருத்து என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு நல்ல கருத்தோட, நல்ல ஒரு வீடியோவோட, நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Anand.